Peranbu serial October 3 இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. வாசன் சண்மதி கிட்ட, அத்தை இன்னும் சாப்பிடாம இருக்காமா, நீ போய் ஏதாவது அவளை சாப்பிட கொடு அப்படின்னு சொல்ல, சரின்னு சண்மதியும் சாப்பாடு எடுத்துகிட்டு ராஜிமா ரூமுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் ராஜிமாவை எழுப்புறாங்க. ராஜிமா எந்திரிச்சு உட்காந்ததுமே, சாரி ராஜம்மா, இது எப்படி நடந்துச்சுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி பேசவும், பரவாயில்ல விடு சண்மதி, இது எப்படியோ நடந்துருச்சு, அதுக்காக நீ ஒன்றும் ஃபீல் பண்ணிக்காத அப்படின்னு ராஜிமா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜிமாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க சண்மதி. அடுத்ததான் கார்த்திக் வந்து ராஜிமா கிட்ட, வானதியோட பிளேஸ் இன்னும் காலியாக தான் இருக்குது, அங்கே இன்னும் நம்ம யாரையும் மெம்பராக போடல அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் வேணால் சண்மதி கிட்ட பேசி பாருங்கம்மா, ஏற்கனவே நான் பேசிட்டேன் அப்படின்னு கார்த்திக் சொல்லவும், ஏற்கனவே ஒரு வாட்டி இதை பற்றி பேச போய் பெரிய பிரச்சனையாயிருச்சு, இதுக்கு மேலே நம்ம சண்மதியை தொந்தரவு பண்ணக்கூடாது, இது விடுப்பா, இதை பற்றி அப்புறமா யோசிக்கலாம் அப்படின்னு ராஜிமா சொல்ல, அம்மா இது பெரிய டெண்டர் அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்க, எவ்வளோ பெரிய டெண்டராக இருந்தாலும் பரவாயில்ல, சண்மதியை கஷ்டப்படுத்தி நம்மளுக்கு அப்படி ஒரு டெண்டர் வேண்டாங்கிறாங்க ராஜிமா. இது எல்லாத்தையும் சண்மதி நின்று கேட்டுறாங்க. அதுக்கப்புறம் மெதுவாக அப்படியே வெளியே போயிடுறாங்க ஆஃபீஸ்க்கு. ஆஃபீஸில் அவங்க சீனியர் லாயர் ஒரு கேஸை கொடுக்குறாங்க சண்மதிக்கு. சரின்னு சண்மதியும் அந்த கேஸை ரொம்ப ஹாப்பியாக எடுத்து வாதாடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே சீனியர் லாயர் வந்து சண்மதி கிட்ட கொடுக்குறாங்க. சரின்னு சண்மதி எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டுருக்காங்க. அப்போது ஒரு வண்டி அவங்களே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறத பார்க்குறாங்க. சரின்னு போய் நிற்கிறாங்க. எதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கீங்க அப்படின்னு சண்மதி அந்த வண்டியில் இருக்கிறவங்க கிட்ட போய் கேட்க, இங்கே பார், இந்த கேஸை நீ எடுக்கக்கூடாது, அதையும் மீறி இந்த கேஸை நீ எடுத்து வாதாடினா நீ உயிரோடு இருக்க மாட்ட, இது ஃபஸ்ட் டைமுங்கிறனால நான் உனக்கு வார்ன் பண்ணிட்டு போகிறேன், இல்லைன்னு வச்சுக்கோ நாங்கள் இந்த மாதிரியெல்லாம் பேசிகிட்டே இருக்க மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு மிரட்டிட்டு அங்கேருந்து சண்மதியை கிளம்பிடுறாங்க. இதுக்கப்புறம் சண்மதி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வரக்கூடிய எபிசோட்ஸில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.